சின்ன வயசா நான் இருந்தபோது மற்றவர்களுக்கு உதவி செய்ய எங்களிடம் பணம் இருக்கவில்லை. ஆனால் இப்போது கை நிறைய பணம் இருக்கிறது. நல்லா உழைக்கிறேன். இனி ஏழை எளிய மக்களுக்கு போதுமான உதவிகளை செய்யலாம் என நடிகை சாய்பல்லவி கூறியிருப்பது என்பது அவரது நல்ல மன எண்ணத்தை வெளிப்படுத்தி நிற்கிறது. இந்த விஷயம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தெழுத்திருக்கிறது. சினிமாவில் அளவுக்கு அதிகமாக எல்லோரும் சொத்து சேர்ப்பதையும் பணம் சம்பாதிப்பதையும் தான் விரும்புவார்கள். ஆனால் சம்பாதித்த பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கும் ஒரு எண்ணம் சாய் பல்லவிக்கு வந்திருக்கிறது என்றால் அது ஒரு நல்ல எண்ணத்தின் வெளிப்பாடு. amaran திரைப்படத்தின் பிரமாண்டமான வெற்றி என்பது சாய் பல்லவியை உச்சம் தொட வைத்திருக்கிறது என்று சொல்லலாம். இப்போது படு பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் ஒருவர் அவரது வாசற்படிகளிலே பல இயக்குநர்கள் கதைக்களத்தோடு காத்து கிடக்கிறார்கள் கோல் ஷீட்டை பெறுவதற்காக. நேரமில்லை என்பதற்காக விக்ரமோடு நடிப்பதற்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பை கூட வேண்டாம் என ஒதுக்கிவிட்டார் என்றால் பாருங்கள். இன்று தமிழ் சினிமாவில் உச்ச நடிகைகளாகவும் லேடிஸ் சூப்பர் ஸ்டார்களாகவும் சொல்லிக் கொண்டிருப்பவர்களின் கதை முடியும் நிலையில் தான் இருக்கிறது. வாய்ப்புகளும் இல்லை, வயதும் 40. சினிமா ரசிகர்கள் அவ்வாறானவர்களை தூக்கி எறிந்துவிட்டு இப்போது அந்த இடத்துக்கு சாய் பல்லவியை கொண்டு வந்து நிறுத்தி அழகு பார்க்க தொடங்கிவிட்டார்கள். பணத்துக்காக வாய்ப்புக்காக வாயை பிளக்கும் நடிகை அல்ல சாய்பல்லவி. நடிகர்களின் ஸ்டார் அந்தஸ்து பார்ப்பதில்லை, தயாரிப்பு நிறுவனத்தின் ஸ்டேட்டஸ் பார்ப்பதில்லை. இயக்குனர் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல கதையா, அந்த கதையில் நாயகிக்கு முக்கியத்துவம் இருக்கிறதா என்று மட்டும்தான் சாய்பல்லவி பார்ப்பார். கோயம்புத்தூரில் பிறந்து ஜோர்ஜியாவில் மருத்துவம் படித்தவர். தமிழில் ரவி மோகன் நடித்த தாம்தும் படத்தில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடித்ததன் ஊடாக தமிழ் திரையுலகிலே அறிமுகமானார். ஆனாலும் கூட நாயகியாக அறிமுகமாகியது 2015 மலையாளத்தில் வெளிவந்த பிரேமம் என்ற படத்தின் மூலமாகத்தான். தமிழ் சினிமாவில் இப்போது இருக்கின்ற நடிகைகளில் யாரும் சாய் பல்லவியின் டான்ஸுக்கு கிட்ட நிற்க முடியாது. வெகு விரைவில் தமிழ் சினிமாவில் அடுத்த லேடி சூப்பர் ஸ்டார் என்ற நிலையை சாய்பல்லவி எட்ட இருக்கிறார். இந்த video பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.